உன் பெயருக்குப் பொருள் தேவதை. நீ நடந்து வந்தாய் பாதணி இல்லாமல், பூமி பூரித்து போனது உன் பாதம் தொட்டு. நீ நடந்து வந்தாய் பாதணி இல்லாமல், பூமி பூரித்து போனது உன் பாதம் தொட்டு. வானத்தில் மட்டுமா கோடி நட்சத்திரங்கள், நீ என் பக்கத்தில் வரும்போது எனக்குள்ளுந்தான். வானத்தில் மட்டுமா கோடி நட்சத்திரங்கள், நீ என் பக்கத்தில் வரும்போது எனக்குள்ளுந்தான். காதலிக்காதே என்கிறார்கள், உன்னை பார்த்தவர்கள் சொல்லட்டும் ஏற்றுக்கொள்கிறேன். காதலிக்காதே என்கிறார்கள், உன்னை பார்த்தவர்கள் சொல்லட்டும் ஏற்றுக்கொள்கிறேன். எந்த சிற்பியாலும் செதுக்க முடியாத அழகான சிற்பம் உன் காதல்தான். எந்த சிற்பியாலும் செதுக்க முடியாத அழகான சிற்பம் உன் காதல்தான். உன் புன்னகை பார்த்த பாமரன் கூட பேனா பிடித்தான் கவிதைகள் எழுதுவதற்கு. உன் புன்னகை பார்த்த பாமரன் கூட பேனா பிடித்தான் கவிதைகள் எழுதுவதற்கு. ஆசைப்பட்டன அத்தனை சேலைகளும் நீ ஜவுளி கடைக்கு நீ சென்றபோது. ஆசைப்பட்டன அத்தனை சேலைகளை நீ ஜவுளி கடைக்கு சென்றபோது.